Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Green Peas Biriyani, அதாவது பச்சை பட்டாணியில் பிரியாணி செய்ய போகிறோம். Non Veg சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்தாச்சு. அந்த பேன் வந்து சூடாக வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடாகட்டும். நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் கூடுதல் தேவைப்படுறவங்க நெய் கூடுதல் ஆட் பண்ணிக்கிடலாம், ப்ராப்ளம் இல்லை. நெய் எவ்வளோ நம்ம கூடுதல் சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். முதல்ல வந்து நம்ம முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் வறுத்து எடுக்க போகிறோம் நெய்யில். இப்போ தேவையான அளவு முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு கிஸ்மிஸ் பழத்தையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது வறுக்கும்போது நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுக்கணும். இப்போது இதை வந்து தனியாக வச்சிடலாம். இது வந்து நம்ம கடைசி தான் நம்ம சேர்க்க போகிறோம். இனி அதே பேனில் அந்த நெய் பேலன்ஸ் இருக்கும், அது கூடவே நான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் ஆட் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா ஒரு மூணு ஏலக்காய் இதில் சேர்த்துருக்கேன். அடுத்தது கொஞ்சம் ஜாதி பத்திரி. ஜாதி பத்திரி இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்தது கொஞ்சம் பட்டை, அப்புறம் கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். முதல்ல பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிடலாம். பெரிய வெங்காயம் ரொம்ப டீப் ஃப்ரை ஆக வேண்டாம், கொஞ்சம் கண்ணாடி பதம் ஆகிறது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும், அதனால தான் நான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிருச்சு. இனி நான் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு சதைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு கூடுதல் பச்சை மிளகு தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. அப்போ எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்தது. இனி இந்த இஞ்சி வெள்ளைப்பூடோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்தது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கூட நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி நிறைய புதினா மல்லி இலைகளை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். புதினா வந்து ரொம்பவே முக்கியம் பிரியாணிக்கு. அதுதான் நமக்கு பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நம்ம வந்து புதினா இலைகள் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுறோம். இனி நம்ம க்ரீன் பீஸ் சேர்க்க போகிறோம். க்ரீன் பீஸை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முந்தின நாளே நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் நம்ம வந்து இந்த பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா குக்கரில் வந்து ஒரு மூணு விசிலுக்கு நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா நாலு விசில் எடுத்திருக்கேன். ஏன்னா க்ரீன் பீஸ் வந்து இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை எடுத்து வெளியே வச்சுட்டு அதை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போது எனக்கு நாலு விசில் வைக்கும்போது அது கொஞ்சம் நல்லா வெந்து இருந்தது. அதை வந்து தனியாக செப்ரேட் பண்ணி எடுக்கிறது கஷ்டம். அதனால் வந்து குழந்தைங்களுக்கு இது பிடிக்கலைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக வேக வச்சு எடுக்கும்போது இது நல்லா பிரியாணி கூட மிக்ஸ் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு அது வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால தான் நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நான் நாலு விசில் வச்சு எடுத்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததாக ஒரு மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி இதில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த பாஸ்மதி அரிசி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கிடலாம். இல்லை அதுக்கு முன்னாடியே மசாலாவை மிக்ஸ் பண்ணிட்டும் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறது எப்படின்னா, பாஸ்மதி அரிசி சேர்த்த பிறகு தான் நான் வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ண போகிறேன். இதில் மசாலான்னு நான் சேர்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் கரம் மசாலா இதில் ஆட் பண்ணுறேன். நான் வந்து வேறு எந்த மசாலாவுமே இதில் ஆட் பண்ணலை. பிரியாணி மசாலா இருக்கிறவங்க இதை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா வந்து கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இனி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வந்து அரிசி உடையாதது மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சதுனால நம்ம வந்து அரிசி உடையாமல் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக ஊற வைக்கணும். நான் வந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். இப்போது அந்த மசாலா எல்லாம் வந்து அரிசி கூட மிக்ஸ் ஆன பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் வந்து பச்சை பட்டாணி வேக வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணி ஒரு கப் வந்து எடுத்திருக்கேன். நம்ம அந்த தண்ணியை கீழே விடாமல் அந்த பச்சை பட்டாணி வேக வச்ச அந்த தண்ணியை கூட இதில் ஆட் பண்ணும்போது இன்னும் நமக்கு வந்து நல்லா இருக்கும் பிரியாணி. அப்போ அதில் ஒரு கப் தண்ணி எடுத்துட்டு மீதி எல்லாமே வந்து நம்ம நார்மல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கப் அரிசிக்கு வந்து நான் மூணு கப் தண்ணி வந்து எடுத்திருந்தேன். இந்த அரிசிக்கு இந்த பாஸ்மதி அரிசி தான், இது பஞ்சாபி பாஸ்மதி அரிசி. இதுக்கு வந்து ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. இனி இதில் கொஞ்சம் புதினா இலைகள் வந்து ஆட் பண்ணுறேன். இனி இதை லைட்டாக நம்ம கிளறி விட்டுட்டு இந்த டைமில் உப்பு ஒருக்கா கூட நம்ம செக் பண்ணிடலாம். உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு பிரியாணி வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கு தக்கன நம்ம வந்து இதை செக் பண்ணிக்கோங்க. இனி நம்ம மூடி போட்டு பிரியாணியை வேக வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆகிருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பெர்ஃபெக்டாக வந்து நம்ம பிரியாணி ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், அவ்வளோ சுவையும் மணமுமாக இருக்குது. இந்த மாதிரி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வந்து சிக்கன் பிரியாணியான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு மணம், அப்படி பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் நம்ம முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் வறுத்து வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த Green Peas Biriyani, அதாவது பச்சை பட்டாணி பிரியாணி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபி. காலமாக வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து இந்த ஒரு பிரியாணியே போதும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட வந்து நம்ம ரைத்தா, ஆனியன் ரைத்தா வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இல்லை பிக்கிள் கூட வேணும்னா எந்த பிக்கிள் இருக்கோ அது கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் வந்து இங்கே ஃபிஷ் பிக்கிள் இருந்தது. ஃபிஷ் பிக்கிள் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஃபிஷ் பிக்கிள் வேணும்னு உள்ளவங்க ட்ரை பண்ணுங்கள். பிரியாணிக்கு சலாட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து கட்டி தயிர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இதில் சேர்க்க போகிறேன். இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். பெரிய வெங்காயம் இருக்கிறவங்க பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிடலாம். அடுத்தது இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். இதில் பச்சை மிளகாய், கேரட்டு இல்லை வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து சேர்க்கணுன்னு உள்ளவங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாம் சேர்க்கலை, உப்பு மட்டும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா தயிர் கூட இந்த வெங்காயம் வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த சாலட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ இந்த மாதிரி சிம்பிளாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா பிரியாணிக்கு வந்து சூப்பராக ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மற்றும் ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.